ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேங்காய் துவையல், அதாவது சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், இல்லை சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி தேங்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் ஃப்ரெஷ் தேங்காய். ஃப்ரெஷ் தேங்காவாக இருந்தால் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சதுன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் ஃப்ரெஷ் தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு மூடி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்களவு எடுத்துக்கோங்க. கூட வந்து புளியும் காரமும் கொஞ்சம் கூட இருந்தால் தான் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கூட 2-3 பூண்டு பல், அப்புறம் வந்து வரமிளகாய். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரமும் புளியும் கொஞ்சம் அதிகம் இருக்கணும். இது கூட வந்து உப்பு சேர்த்து இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பில், இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி தண்ணி ரொம்ப விடாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், துவையல் அவ்வளோதான். இது சுடு சாதத்துக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், தொட்டுக்கிறக்கும் நல்லாயிருக்கும், வெரைட்டி ரைஸ்க்கு. இது கூட ரசம் மட்டும் இருந்தாலே போதும், லன்ச் முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த துவையல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.